இந்த சுல்லஞ்சமாத்து கொள்கையில் இருக்கக்கூடியதில் பிரதானமான என்ன தெரியுமா எல்லாரையும் மதிப்போம் நபிமார்களை மதிப்போம் வலிமார்களை மதிப்போம் இமாம்களை மதிப்போம் சஹாபா பெருமையை மதிப்போம் அந்த மதிப்பு வெற்றி இருக்கிறது ஏன் இபிலிசு தோற்று போனா மதிக்க வேண்டியவர்களை மதிக்கல அல்லா உனக்க தான் செஞ்சான் அல்லாஹ் வணக்கத்தை ஏதாவது மதிக்க வேண்டியது மதிக்கல வழிகட்டு போனா மலக்குமார்கள் வெற்றி அடைந்தார்கள் இறைவனை வணங்கினார்கள் இறை நேசர் ஆதமலிஸ்வலாம் அவர்களை மதித்தார்கள் சுன்னை ஜமாத்திலும் அப்படிதான் இறைவனை மட்டும் வணங்குவோம் இறை நேசர்களை மதிப்போம் மலக்குமார்களுடைய பாதை இறைவனை வணங்குவோம் பெரியவங்க என்னங்க மனிதர்கள் நாங்களும் மனிதர்கள் இப்படி சொல்றான்னு பாருங்க தோல்வி அடைவார்கள் இபிலிசுடைய பாதை மதிக்க வேண்டிய மதிப்பது ரொம்ப கட்டாயம் அல்லவா அதிலும் கூட ஒரு சில பேசுகள் நம்ம பேசுவோம் அதுல எது சிறந்ததோ அதை பேசணும் அது ரொம்ப முக்கியம் ஒரு கருத்துதான் அது ரெண்டு வகையை வெளிப்படுத்தலாம் எப்படி வெளிப்படுத்தணுமோ அப்படி வெளிப்படுத்தணும் அதிலும் கூட நான் சொல்றது சரியா இல்லையாங்க அப்படி மட்டும் பார்க்க கூடாது அபாசர் அலி அல்லா வன்பே நாம் சல்ல அவர்களுடைய சிறிய தந்தையார் நபியா நாம் செல்லா அலிஸ்லம் அவங்களுக்கும் அப்பாஸ் அலி அல்ல அவங்களுக்கும் மூணு வயசு வித்தியாசம் மூணு வயசு மூப்பு அப்பாஸ் அலி அல்லா அதனால பார்த்தா எல்லாம் ஒன்னா தான் தெரிவாங்க ஒருத்தவங்க கேட்டாங்க அப்பாஸ் ரதியல்ல அவங்ககிட்ட அந்த அக்குபரும் அமின் நபியும் செல்லா அழிசல்லம் நீங்க பெரியவங்களா நபியில் செல்லிசல்ல பெரியவங்களா கேட்டது வயசுல ஏன் பார்த்தா ஒன்னா தானே இருப்பாங்க மூணு வயசு தானே வித்தியாசம் வயசுல கேட்கிறாங்க அப்பாஸ் ரதி தான் மூத்தவங்க என்ன சொல்லியிருக்கலாம் நான் தான் மூப்பு நான் தான் பெரியவங்கன்னு சொல்லி தான் நீங்க பெரியவங்களா அவங்க பெரியவங்களா நான்தான் ஆனா அக்பர் நான் தான் பெரியவங்கன்னு சொல்லியிருக்கலாம் சொன்னாலும் அதுதான் உண்மை தவறு இல்ல ஆனால் அப்பாஸ் ரதி அல்லாவும் அப்படி சொல்லல ஏன்டா கேட்கப்பட்டது நபி அல்லாம செல்லதாசன் ஒரு விஷயத்துல இந்த நேரத்தில் போய் நான் தான் பெரிய ஆளுன்னு சொன்னாக்கா அதனால என்ன தெரியுமா சொன்னாங்க ஹூ அக்பர் மின்னின்ட்டாங்க நபி அல்லாம செல்லதாசன் அவங்க தான் என்னை விட பெரியவங்க அப்படிங்கிறாங்க அது பிறகு சொன்னாங்க உளித்து கபலகு அவங்களுக்கு முன்னால நான் பிறந்துட்டேன் அப்படின்னா என்னை விட பெரியவங்க அவங்க தான் அவங்களுக்கு முன்னால நான் பிறந்துட்டேன் நான் பெரியவங்கன்னு சொல்லி இருக்கலாம் ஆனாலும் சொல்லவில்லை ஏன் அவருடைய விஷயத்துல நான் தான் எப்படி சொல்றது அதே கூட கண்ணிய குறைவாக நினைக்கிறார்கள் அப்பாசரான ஒரு பாயிண்ட் ரெண்டு வகையா சொல்லலாம்டா சிறந்த வகையை தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும் சில கடைகளில் பார்த்திருப்பீங்க சில ஆபீஸுகள்லாம் பார்த்திருப்பீங்க உத்தரவின்றி உள்ளே வராதே அப்படின்னு எழுதி வச்சிருப்பாங்க இன்னும் சில ஆபீஸுகள்ல அனுமதி பெற்று உள்ளே வா என்று எழுதி வச்சிருப்பாங்க ரெண்டும் அர்த்தம் ஒண்ணுதான் ஆனா அனுமதி பெற்று உள்ளே வா என்பதிலே நாகரீகம் இருக்கிறது உத்தரவின்றி உள்ளே வராதே அதிலே நாகரிகம் இல்லாமல் இருக்கிறது அர்த்தம் ஒண்ணுதான் ஏன் வராதேங்கிற வார்த்தை உத்தரவின்றி உள்ளே வராதே இங்கேயோ அனுமதி பெற்று உள்ளே வா என்று இருக்கிறது நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா அப்படியும் கேட்கலாம் உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேனா என்றும் கேட்கலாம் நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா என்றால் என்னிடமிருந்து கர்வம் வெளிப்படுகிறது உங்களுக்கு புரியிற மாதிரி நான் சொல்றேனா என்றால் என்னிடமிருந்து தன்னடக்கம் வெளிப்படுகிறது கருத்து ஒண்ணுதான் எது சிறந்ததோ அதை சொல்லுங்க ஒரு ஆள் ஒரு ஆள்கிட்ட சொன்னாரு நான் உனக்கு உதவி செய்யறேன் அவரும் சரின்னு சந்தோஷப்பட்டாரு அடுத்து சொல்றாரு உன் ஹயாத்து உள்ள வரைக்கும் நான் உதவி செய்யறேன் இன்னும் சந்தோஷப்பட்டாரு அப்படி சொன்ன பிரச்சனை இல்லை உனக்கு உதவி செய்யறேன் நீ மோத்தா போற வரைக்கும் உதவி செய்யற அப்படின்னாரு வச்சுக்கிறேங்க அந்த சொல்லுவாரு இனி எனக்கு உதவியே செய்ய வேணாம் போயிட்டோம் அப்படின்றாரு எப்படா நான் மோத்தா போவேன்னு காத்திருப்பே நீ ஹயாத்து உள்ள வரைக்கும் உதவி செய்வேங்கறதும் நீ மோத்தா போற வரைக்கும் உதவி செய்யறேங்கறத அர்த்தம் ஒண்ணு தானேங்க ரெண்டும் ஒண்ணு தானே ஆனா நீ மோத்தா போற வரைக்கும் நான் உதவி செய்யறா அந்த விரும்ப மாட்டேங்கிறாரு நீ ஹயாத்து இருக்கிற வரைக்கும் நான் உதவி செய்யறேன்னா அவர் சந்தோஷப்படுறாருல இதுதான் பாயிண்ட் ஒன்று தான் எப்படி சொல்லுகிறோம் என்பது தான் நபீலாம் செல்லதா அடி செல்லும் இதா ரைத்து ஜனாசா ஃபக்கூமு ஒரு ஜனாசபை பார்த்தா எழுந்து நில்லுங்கண்டாங்கல்ல புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்க மரியாதை கூமு எல்லாம் செய்திக்கும் ஒரு சமயத்துல சமயத்தில் நபீலாம் செல்லதாடி செல்லும் அருமை தோழர்கள் எல்லாம் இருக்கிறாங்க சாதிபவனும் ஆதரதே தான் வருகை தர்றாங்க பள்ளிவாசலில் தான் அப்படியெல்லாம் செல்லலாறு சொல்ல சொன்னாங்க உங்கள் தலைவர் வருகிறார் எழுந்து நின்று வரவேற்பு கொடுங்கள் என்றார்கள் புகாரிலே பதிவு செய்யப்பட்ட அதீத் மதிப்பு மரியாதை நம்முடைய மார்க்கத்தில் ரொம்ப முக்கியங்க வணங்கினா போதும் அல்லாவ மற்றவங்கள மதிக்கணும் அவசியம் இல்லை என்று யாராக கருதினால் அவர்கள் தங்களை தாங்களே ஏமாற்றி கொண்டிருக்கிறாங்க மறுமையிலே தோல்வியை தொழுவார்கள் இறைவனை வணங்க வேண்டும் இறை நேசர்களை மதிக்க வேண்டும் அதுதான் இஸ்லாத்தினுடைய அடித்தளம் என்பதை நாம் நினைவிலே வைக்கணும்